இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போற விஷயம் நம்ம புலன்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு உலகத்தை பத்தி. இஸ்லாமிய நம்பிக்கைகளின்படி நெருப்பால படைக்கப்பட்ட ஜின்களை பத்தியும், குறிப்பா திருக்குரானோட சூரா அல் ஜின் அருளப்பட்டதுக்கு பின்னாடி நடந்த சில ஆச்சரியமான சம்பவங்களை பத்தியும் தான் இன்னைக்கு நம்ம அலசல்.
ஆமா, இதுல நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த ஜின்கள்னா யாரு, அவங்க உலகம் எப்படிப்பட்டது, திருக்குரான் வந்ததுக்கு அப்புறம் அவங்க உலகத்துல என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு,
அப்புறம் முக்கியமா அந்த பழைய சம்பவங்கள் இன்னைக்கு நமக்கு என்ன சொல்ல வருதுங்கிறது தான் இல்லையா?
கரெக்ட். இது வெறும் கதைகள் இல்ல, இதுக்குள்ள ஆழமான சில செய்திகள் இருக்கு.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல் சம்பவத்துக்கே போயிடுவோம். சுமார் 1400 வருஷத்துக்கு முன்னாடி மெக்காவுல நபிகள் நாயகத்துக்கு பயங்கரமான அழுத்தம்.
ஆமா, கடுமையான எதிர்ப்பு இருந்த காலகட்டம் அது. இங்கேதான் ஒரு எதிர்பாராத விஷயம் நடக்குது. ஒரு பக்கம் மக்கா மக்கள் அந்த செய்தியை நிராகரிச்சிட்டு இருந்தப்போ, வானத்துல பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்த ஜின்களோட ஒரு குழு
தற்செயலா அந்த வெளியே வராங்க.
ஆமா, முற்றிலும் தற்செயலா. அவங்க எங்க போறாங்க, எதுக்கு வந்தாங்கன்னு எந்த விவரமும் இல்ல.
அவங்க காதுல அந்த குரான் வசனங்கள் விழுந்ததும் அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு வார்த்தையை அவங்க கேட்டதே இல்ல.
நிச்சயமா இது கவிதையோ மந்திரமோ இல்லைன்னு உங்களுக்கு உடனே புரிஞ்சிருச்சு. உங்க குறிப்புகள்ல சொல்ற மாதிரி அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சத்தம் போடாதீங்க, அமைதியா கேளுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க.
அந்த வார்த்தைகளோட ஆழம் அவங்கள அப்படியே கட்டி போட்டுடுச்சு.
இது மனுஷனோட வார்த்தை இல்ல, இது படைத்த இறைவனோட வார்த்தை தான் அவங்க உணர்ந்த அந்த நொடி ரொம்ப முக்கியமானது. ஓதுதல் முடிஞ்சதும் அவங்க ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல.
நேரா அவங்க சமுதாயத்துக்கு திரும்பி போறாங்க.
ஆமா, ஆனா சாதாரணமா போகல, எச்சரிக்கை செய்யற தூதர்களா போறாங்க. அவங்க சொன்ன முதல் வார்த்தை, நாங்க ஒரு ஆச்சரியமான குரானை கேட்டோம், அது நேரான வழிய காட்டுது, அதனால நாங்க அதை நம்புறோம் அப்படின்னு ஒரு பிரகடனமே செய்றாங்க.
இதுல ஆச்சரியம் என்னன்னா, பல வருஷமா மனிதர்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு செய்திய ஒரே ஒரு முறை கேட்ட உடனே ஜின்கள் ஏத்துக்குச்சு.
ஆமா, மனிதர்கள் நிராகரிச்சத இந்த மறைவான உலகம் முதல்ல அங்கீகரிச்சிருக்கு. ஆனா கதை இதோட முடியல. அது முதல் சந்திப்பு தற்செயலானது.
அடுத்தது திட்டமிடப்பட்ட சந்திப்பு.
ஆமா, அது இன்னும் ஆழமானது.
அங்கதான் கதை இன்னும் தீவிரமாகுது. சில வருஷங்களுக்கு பிறகு தாயிஃப் நகரத்துல அவமானப்படுத்தப்பட்டு கல்லால அடிக்கப்பட்டு நபிகள் நாயகம் ரொம்ப மனவேதனையோட திரும்பி வந்துட்டு இருக்காரு.
வழியில நகுல்னு ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத பள்ளத்தாக்குல ராத்திரி தங்குறார். மனசும் உடம்பும் ரொம்ப சோர்ந்து போயிருந்த ஒரு நிலை.
அந்த ராத்திரியில தான் அவர் தன் கூட இருந்த தோழர்கள் கிட்ட ஒரு ஆச்சரியமான கேள்வியை கேட்கிறார். உங்கள யாருக்காவது தைரியம் இருந்தா என் கூட வாங்க, நாம ஜின்களோட பள்ளத்தாக்குக்கு போக போறோம்னு சொல்றார்.
இத கேட்டதும் எல்லாருக்கும் ஒரு நிமிஷம் உறைஞ்சு போச்சு. ஜின்கள், ராத்திரி நேரம், தனியான பள்ளத்தாக்கு. அந்த அழைப்புல இருந்த ஆபத்தை உணர்ந்து எல்லாரும் அமைதியா இருந்துட்டாங்க.
அவர் ரெண்டாவது முறையும் கேட்கிறார். அப்பவும் பதில் இல்ல. மூணாவது முறை கேட்டதுக்கு அப்புறம்தான் அப்துல்லா இப்னு மஸ்ஊத்னு ஒரு இளம் தோழர் மட்டும் தயக்கத்தோட எழுந்து நிற்கிறார்.
நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த சூழல்ல அப்படி ஒரு முடிவெடுக்க எவ்வளவு தைரியம் வேணும்.
ஆமா, நபிகள் நாயகம் அவரை கூட்டிக்கிட்டு அந்த பள்ளத்தாக்கோட இருட்டுக்குள்ள போறாங்க. ஒரு இடத்துல நின்னு தரையில ஒரு வட்டக்கோடு போடுறார்.
போட்டுட்டு இப்னு மசூத பார்த்து, நான் திரும்ப வர்ற வரைக்கும் இந்த கோட்டையை விட்டு வெளியே வராத. நீ எதை பார்த்தாலும் சரி, என்ன சத்தம் கேட்டாலும் சரி, இந்த வட்டத்துக்குள்ளேயே இழுன்னு ஒரு கடுமையான உத்தரவு போடுறார்.
போட்டுட்டு அவர் இன்னும் உள்ளே நடந்து போய் குரான் ஓத ஆரம்பிக்கிறார்.
இங்கதான் இப்னு மசூதுக்கு அந்த திகிலான நிமிடங்கள் தொடங்குது. அவர் அந்த சின்ன வட்டத்துக்குள்ள தனியா நிக்கிறாரு. சுத்தி குரோமஷ்ன இருட்டு.
கொஞ்ச நேரத்துல விசித்திரமான சத்தங்கள் கேட்க ஆரம்பிக்குது. கருப்பு கருப்பா நிழல் மாதிரி உருவங்கள் அவரை சுத்தி வர்றத பாக்குறாரு.
உங்க ஆதாரங்கள் சொல்றபடி நூத்துக்கணக்கான, ஒருவேளை ஆயிரக்கணக்கான ஜின்கள் நபிகள் நாயகத்தை ஒரு கூட்டம் மாதிரி சூழ்ந்து நிக்குது.
அந்த அனுபவத்தோட உச்சகட்டமா ஒரு பெரிய கருப்பு நிழல் ரொம்ப வேகமா நபிகள் நாயகத்தை நோக்கி போறதா அவர் பாக்குறாரு.
அவருக்கு பயங்கரமான பயம். ஐயோ, அவங்களுக்கு ஏதோ ஆபத்துன்னு நினைச்சு அந்த வட்டத்தை விட்டு வெளியே பாய பாக்குறாரு.
ஆனா நபிகள் நாயகமோட கட்டளை அவர் ஞாபகத்துக்கு வருது. என்ன நடந்தாலும் வெளியே வராதுன்ற வார்த்தை அவரை தடுத்துருச்சு.
பயத்துக்கும் கொடுத்த வாக்குக்கும் நடுவுல ஒரு பெரிய போராட்டம் அவருக்குள்ள நடக்குது.
அந்த ராத்திரி அவருக்கு ஒரு யுகம் மாதிரி இருந்திருக்கணும். விடியற்காலை ஆனதும் அந்த உருவங்கள் எல்லாம் களைஞ்சு போகுது. நபிகள் நாயகம் திரும்பி வர்றாரு.
இப்னு மசூதோட முகத்தை பார்த்தே அவர் பயந்திருக்காருன்னு புரிஞ்சுக்கிட்டு ராத்திரி முழுக்க தூங்கலையான்னு ஒரு புன்னகையோட கேக்குறாரு.
அதுக்கு அவர், இறைத்தூதரே, நான் உங்களுக்காக ரொம்ப பயந்துட்டேன்னு சொல்றாரு.
அதுக்கு நபிகள் நாயகம் சொன்ன பதில் ரொம்ப முக்கியமானது. அவங்க நுசேபின் நகரத்தை சேர்ந்த ஜின்கள் என்கிட்ட இஸ்லாத்தை பத்தி கேட்க வந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு உணவு கேட்டாங்க.
ஓ,
நான் அவங்களுக்கு எலும்புகளையும் விலங்குகளோட காய்ந்த சாணத்தையும் உணவா கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. இதனாலதான் எலும்புகளை வச்சு சுத்தம் செய்யக்கூடாதுன்னு சொல்லப்படுது.
காரணம் அது உங்க சகோதரர்களான ஜின்களோட உணவுன்னு சொன்னதுனால.
ஆமா, இது திட்டமிட்டு நடந்த ஒரு சந்திப்பு.
அப்போ அந்த ஜின்கள்னா உண்மையில யாரு? அவங்க உலகம் எப்படிப்பட்டது?
உங்க ஆதாரங்களின்படி ஜின்கள் வந்து மாரிஜ் அப்படிங்கிற புகை இல்லாத தூய நெருப்புல இருந்து படைக்கப்பட்டவங்க.
மனுஷங்க களிமண், வானவர்கள் ஒளி மாதிரி.
கரெக்ட். இந்த நெருப்பு தன்மை தான் அவங்களுக்கு சில விசேஷ சக்திகளை கொடுக்குது. அதனாலதான் அவங்களால நம்ம கண்ணுக்கு தெரியாம இருக்க முடியுது, உருவம் மாற முடியுது, ரொம்ப வேகமா பயணிக்க முடியுது.
அப்போ அவங்க வேற உலகத்துலயா இருக்காங்க?
இல்ல, அததான் சுவாரஸ்யமான விஷயம். அவங்க நம்ம கூட இதே உலகத்துல தான் வாழ்றாங்க. ஆனா வேற ஒரு பரிமாணத்துல, ஒரு டிஃப்ரெண்ட் டைமென்ஷன்ல.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இப்போ நம்மள சுத்தி வைஃபை சிக்னல்ஸ் இருக்கு, ஆனா நம்ம கண்ணுக்கு தெரியாது இல்லையா? அது மாதிரிதான்.
ஓகே, புரியுது. அவங்களோட சமூக வாழ்க்கை மனுஷங்க மாதிரியே இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா, அவங்களுக்குள்ளயும் ஆண் பெண் உண்டு. கல்யாணம் செய்யறாங்க, குழந்தை பெத்துக்கிறாங்க, குடும்பமா வாழ்றாங்க, கடைசியில அவங்களும் இறந்து போறாங்க.
ஆனா அவங்க ஆயுட்காலம் ரொம்ப அதிகம் இல்லையா?
ரொம்ப அதிகம். சில ஜின்கள் 1000 வருஷம் வரைக்கும் கூட வாழுமாம்.
அவங்களுக்குள்ளேயும் நம்மள மாதிரி பல இனங்கள், நம்பிக்கைகள்லாம் உண்டா?
நிச்சயமா. இஸ்லாத்தை ஏத்துக்கிட்ட முஸ்லிம் ஜின்கள் இருக்காங்க. அதே மாதிரி யூத, கிறிஸ்தவ, ஏன் எந்த மதத்தையும் சாராத நாத்திக ஜின்களும் இருக்கிறதா உங்க ஆதாரங்கள் சொல்லுது.
ஆச்சரியமா இருக்கே.
அவங்களுக்குள்ளேயும் நல்லவங்க, கெட்டவங்க, அரசியல் எல்லாமே இருக்கு. இதுல ரொம்ப ஆபத்தான குழு ஷைத்தான வணங்கக்கூடிய ஜின்கள்.
இது நம்மள ரொம்ப பிரபலமான ஒரு ஜின் கிட்ட கொண்டு வருது. இப்லீஸ், அதாவது ஷைத்தான். நிறைய பேர் அவனை ஒரு வானவர்னு நினைக்கிறாங்க.
அது ஒரு தவறான புரிதல். உங்க ஆதாரங்கள் தெளிவா சொல்லுது, இப்லீஸ் ஒரு ஜின், வானவர் கிடையாது.
அப்போ எப்படி அவனுக்கு வானவர்கள் மத்தியில இடம் கிடைச்சது?
அவ ரொம்ப அதிகமா இறைவனை வழிபட்டதால அவனுக்கு அந்த உயர்ந்த அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா இறைவன் ஆதாமுக்கு தலைவணங்கச் சொன்னப்போ அவன் மறுத்துட்டான்.
ஆணவத்தால.
ஆமா, நான் நெருப்பு, அவன் களிமண், நான் அவனை விட உயர்ந்தவன் அப்படிங்கிற அகந்தை. அந்த ஒரு நொடியில அவன் இறைவனோட கருணையிலிருந்து சபிக்கப்பட்டு விரட்டப்பட்டான்.
உங்க குறிப்புகள்ல ஷைத்தானுக்கு குழந்தைகள் இருக்கிறதாகவும் அவங்களுக்கு தனித்தனி வேலைகள் இருக்கிறதாகவும் ஒரு தகவல் இருக்கு. அது என்ன?
ஆமா, இது மனிதனோட பலவீனங்களை அவன் எப்படி குறி வைக்கிறான்னு காட்டுது. உதாரணத்துக்கு ஹன்சப்னு ஒருத்தன்.
அவன் வேலை என்ன?
நீங்க தொழுகையில நிக்கும்போது உங்க மனசுல கவனச்சிதறல உண்டு பண்றது. ஆபீஸ்ல அந்த வேலையை முடிக்கலையேன்னு தேவையில்லாத எண்ணங்களை கொண்டு வந்து நீங்க என்ன ஓதுறீங்கன்னே மறக்கடிக்கிறது.
ஓ, அப்போ வெல்ஹான் என்ன பண்ணுவான்?
வெல்ஹானோட வேலை தண்ணிய வீணாக்க தூண்டுறது. குறிப்பா உழு செய்யும் போது இந்த இடம் சரியா கழுவப்படலன்னு ஒரு சந்தேகத்தை விதைக்கிறது.
சரி, தி சிம்னு ஒருத்தன்.
ஆமா, நீங்க வீட்டுக்குள்ள நுழையும் போதோ சாப்பிடும் போதோ பிஸ்மில்லா சொல்லலைன்னா அவன் உங்க கூடவே வீட்டுக்குள்ள வந்து உங்க சாப்பாட்டுல பங்கெடுத்துக்கிட்டு உங்க கூடவே தங்குவான்.
இது கேட்கவே ஒரு மாதிரி இருக்கு. இது இல்லாம கரீன் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உங்க ஆதாரங்கள்ல இருக்கு. அது என்ன?
கரீன்னா கூடவே இருக்கும் துணைன்னு அர்த்தம். இஸ்லாமிய நம்பிக்கையின்படி ஒவ்வொரு மனுஷன் கூடவும் பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் ஒரு ஜின் துணையா இருக்கும்.
அந்த ஜின்னோட வேலை?
நம்ம மனசுல தீய எண்ணங்களை தூண்டி பாவமான விஷயங்களை அழகா காட்டுறது. ஆனா அதே சமயம் நம்ம கூட ஒரு வானவரும் துணையா இருப்பார். அவர் நல்லது செய்ய தூண்டுவார்.
அப்ப நபிகள் நாயகத்துக்கும் அந்த மாதிரி கரீன் இருந்துச்சா?
இருந்துச்சு. ஆனா அவரே சொன்னதா உங்க குறிப்புகள் சொல்லுது, என்னுடைய கரீன இறைவன் உதவியுடன் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வைத்து விட்டேன், அதனால் அது எனக்கு நன்மையை மட்டுமே ஏவுகிறது அப்படின்னு.
சரி, இப்ப மறுபடியும் அந்த வரலாற்று நிகழ்வுக்கு வருவோம். திருக்குரான் அருளப்பட்டது ஜின்களோட உலகத்துல ஒரு பெரிய பூகம்பத்தையே ஏற்படுத்திடுச்சுன்னு சொன்னீங்க. அது எப்படி?
ஆமா, அது வரைக்கும் ஜின்களால முதல் வான வரைக்கும் போய் அங்க வானவர்கள் பேசிக்கிறத ஒட்டு கேட்க முடியும்.
ஓ,
அப்படி திருட்டுத்தனமா கேட்ட ஒரு உண்மை செய்தியோட 1000 பொய்களை கலந்து பூமியில இருக்கிற ஜோதிடர்கள் கிட்ட சொல்லுவாங்க.
ஆனா குரான் அருளப்பட ஆரம்பிச்சதும்
நிலைமை தலைகீழா மாறுச்சு.
இறைவன் தன்னோட கடைசி வேதமான குரான் தூய்மையா இருக்கணும்னு முடிவு செஞ்சான். அதனால வானத்தோட வாசல்கள் ஜின்களுக்கு முழுமையா மூடப்பட்டுச்சு.
அப்போ அவங்களால உள்ள போக முடியல.
போக முயற்சி செஞ்சா அவங்கள விரட்டி அடிக்க ஷிஹாப் அப்படின்னு சொல்லப்படுற எரிக்கற்கள், அதாவது ஷூட்டிங் ஸ்டார்ஸ் அவங்கள தாக்கிச்சு.
ஓ, எரிக்கற்களுக்கு பின்னாடி இப்படி ஒரு காரணமா சொல்லப்படுதா?
ஜின்களுக்கு புரியல. அவங்க தலைவன் இப்லீஸ்க்கு ஒரே குழப்பம். பூமியில ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கணும்னு உணர்ந்து காரணத்தை கண்டுபிடிக்க தன்னோட படைகளை அனுப்புறான்.
அந்த தேடல் தான் அவங்கள நபிகள் நாயகம் குரான் ஓதிக்கிட்டு இருந்த அந்த பள்ளத்தாக்குக்கு கொண்டு வந்து சேர்த்துச்சு.
கரெக்டா சொன்னீங்க. அவங்க அந்த குரானை கேட்ட பிறகுதான் எல்லா புதிரும் விடுபட்டுச்சு. ஓ, இந்த தெய்வீக வார்த்தைகளை பாதுகாக்க தான் வானத்துல இவ்ளோ பெரிய பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கான்னு புரிஞ்சுக்கிறாங்க.
இவ்ளோ விஷயங்களை கேட்டதுக்கு அப்புறம் சுவாபாவிகமா ஒரு கேள்வி வரும். நம்மள இந்த ஜின்களோட தாக்கத்துல இருந்து பாதுகாத்துக்கிறது எப்படி?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆதாரங்களின்படி ஜின்கள் மனிதர்களை பல வழிகள்ல பாதிக்கிறான். அவங்கனால மனிதர்கள் அல்லது விலங்குகள் உருவத்தை எடுக்க முடியும். சில சமயம் தூக்கத்துல வந்து தொந்தரவு செய்யலாம்.
இதை தான் சில பேர் ஸ்லீப் பராலிசிஸ்னு சொல்றாங்க.
ஆமா, ஆனா இதுக்கெல்லாம் பயப்பட தேவையில்ல. பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த வழிகளும் இருக்கு.
அதுல முதலாவது அசைக்க முடியாத நம்பிக்கை. உண்மையான பாதுகாப்பு இறைவன் கிட்ட இருந்து மட்டும்தான் வரும்னு நம்புறது.
ரெண்டாவது வழிபாடு. நாம எப்போதுமே சுத்தமா இருக்கிறது, 5 வேளை தொழுகைய சரியா கடைபிடிக்கிறது, இது எல்லாமே ஒரு கவசம் மாதிரி நம்மள பாதுகாக்கும்.
மூணாவதா சில குறிப்பிட்ட பிரார்த்தனைகளும் குரான் வசனங்களும். வீட்டுக்குள்ள நுழையும் போது பிஸ்மில்லா சொல்றது,
கழிப்பறைக்குள் நுழையும் போது பாதுகாப்பு தேடுறது, குறிப்பா ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி ஆயத்துல் குர்சி ஓதுறது ரொம்ப சிறந்த பாதுகாப்புன்னு சொல்லப்படுது.
கூடவே குரானோட கடைசி 3 அத்தியாயங்களான சூரா இஹ்லாஸ், ஃபலக், நாஸ் ஓதுறதும்.
இங்க நாம ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஜின் பிடிச்சிருக்குன்னு சொல்லப்படுற பெரும்பாலான வழக்குகள் மனநல பிரச்சனைகளா இருக்கலாம்.
மக்கள் தங்களோட தவறுகளுக்கு ஜின்கள் மேல பழிய போடுறாங்க.
ஆமா, உண்மையான சக்தி இறைவன்கிட்ட மட்டும்தான் இருக்கு. ஜின்னுகளுக்கு நம்ம மனசுல ஊசலாட்டத்தை ஏற்படுத்த முடியுமே தவிர நம்மள கட்டாயப்படுத்தி எதையும் செய்ய வைக்க முடியாது.
அப்போ நாம இன்னைக்கு பார்த்த இந்த அலசல்ல ஜின்களோட அந்த மறைவான உலகம், குரானோட அவங்களுக்கு ஏற்பட்ட தொடர்புன்னு நிறைய விஷயங்களை பார்த்தோம்.
ஆனா இந்த சூரா அல் ஜின் அத்தியாயத்தோட கடைசி செய்தி மனிதர்களுக்கான ஒரு கண்ணாடி மாதிரி. அது நம்மள பார்த்து ஒரு கேள்விய கேக்குது.
என்ன கேள்வின்னு சொல்லுங்க.
எங்கிருந்தோ வந்த ஜின்னுகள் ஒரு முறை குரானை கேட்டு நம்பி தங்களை மாத்திக்கிட்டாங்க. ஆனா ஒவ்வொரு நாளும் கையில குரானை வச்சிருக்கிற நாம அதோட செய்தியில இருந்து எவ்வளவு தூரம் விலகி இருக்கோம்?
ஒரு சக்தி வாய்ந்த வரி இதை அழகா சொல்லுது. ஜின்கள் கேட்டன, ஏற்றுக்கொண்டன. மனிதர்கள் கேட்டார்கள், மறந்து விட்டார்கள்.
அதனால இந்த அலசல் உங்களுக்கு ஒரு சிந்தனைய விட்டுட்டு போகுது. உண்மையான கேள்வி ஜின்கள் என்ன பண்ணுதுங்கிறது இல்ல, உங்களுக்கு வழங்கப்பட்ட வழிகாட்டுதலை வச்சு நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கிறது தான். ஜின்களோட இதயத்தை தொட்ட அந்த வார்த்தைகள் உங்க இதயத்தை தொடும்போது அது என்ன பதில கொடுக்குது?